அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. யமனே கோபம் கொண்டு எதிர்த்தாலும் எதிர்த்து நின்று போர் புரியும் துணிவை உடையதே படையாகும். குருவின் திருவடியே ஒருவனது மன இருளை போக்கும் என்ற ஆறுமுக பெருமானே. மனித குலம் ஞானத்தில் உயர்வடைய வேண்டும் என்று இதுவரை வந்த அருளாளர்கள் முதல் இன்று நம்மிடம் வாழும் மகான் தெய்வத்தின் சூட்சம பரிபூரண அருட்கடாட்சத்தை பெற்ற தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகர் ஆவார். வினைகளின் விளைவை உணர செய்து தனது உயிருக்கு துணையான குருவை கண்டுகொண்ட பின் அவர் வழியே செல்லும் போது ஞான உயர்வை நம்முள் வெளிப்படுத்துகின்றார். ஏனெனில் யமனை எதிர்நோக்கும் வல்லமையும் திறனும் மன வலிமையும் நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிக்கும் கருணையும் உயர்ந்த உன்னத சேவையும் கொண்டு தவத்தால் தர்மத்தால் பேரின்ப பெருவாழ்வு பெற்றவர். ஆகையால் குருவின் எண்ணம் சொல் செயல் அனைத்தும் நேர்கோடாக அமைத்து நமது செயலை வழிநடத்தும் ஆற்றல் குருவையே சாரும் என உணர்ந்து செயல்பட எதிலும் வெற்றி நிச்சயம். பேரருளின் சூட்சமத்தை அறிவது என்பது சாதாரண செயலா? நம்மை பற்றி நாம் புரிந்து கொள்ளவே பல ஆண்டுகள் ஆகும் எனில் ஞானிகளை பற்றி அறிய பல ஜென்ம தொடர்பு இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். பிரம்ம ரகசியம் பேசி என்னுள்ளத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குருவே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.